Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது Bigg Boss Season 8 ஆரம்பிச்சிட்டாங்க. சீசனோட ஃபஸ்ட்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. நேற்று எபிசோட் முடியும் போது பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, அடுத்த 24 மணி நேரத்தில் உங்களில் ஒருத்தர் எலிமினேட் ஆக போகிறாங்க அப்படின்னு. ஸோ இது வரைக்கும் இந்த சீசனில் நடக்காத ஒரு விஷயம், அதாவது ஆரம்பித்த அடுத்த 24 மணி நேரத்துலேயே ஒரு எவிக்ஷன். இது பொய்யா இல்லை உண்மையா அப்படின்னு தெரியல. ஒருவேளை இதை ஒரு கேமாக கூட பயன்படுத்தலாம் பிக் பாஸ். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து நேற்று இன்றைக்கி தான் டே 1 இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஜாக்லின் நேற்றே கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது என்ன கேட்காம நீங்கள் எப்படி ஒத்துக்கிட்டீங்க இந்த கண்டிஷனுக்கு, ஏன் இந்த ரூமை எடுத்தீங்க? ஸோ இந்த சீசன் முழுக்க பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு தான் போக போகுது. வந்தோடனே ஒரு நல்ல மேட்டர் மாட்டிக்கிச்சு, இதை வச்சே ஒரு கேமை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் தொடர்ந்து போட்டுட்ருக்காங்க. அன்றைக்கி காலைல 6 மணி அப்படின்ற மாதிரி நேற்று நைட்லேருந்து இன்றைக்கி மார்னிங் வரைக்கும் ஒரே கதையை ரிப்பீட்டடாக பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க பார்த்தீங்கன்னா வந்து சன் டிவி பிரபலங்கள், விஜய் டிவி பிரபலங்கள், யூடியூப் பிரபலங்கள் இப்படின்னு பல பேர் வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து யூடியூபர் ரிவ்யூஸ் ஆன 2 பேர் வந்திருக்காங்க. முத்துக்குமரன் வந்திருக்காரு, ஸோ நல்லாவே தமிழ் பேசுகிறவர். அப்புறம் ஃபேட்மேன் வந்திருக்காரு, ரவீந்திரன். ஸோ ஃபேட்மேன் எந்த அளவுக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு சூட்டபிள் அப்படின்னு தெரியல, என்ன கேட்டகரியில் அவர் எடுத்திருக்காங்கன்னு புரியல. ஏன்னா பிக் பாஸ்ன்றது பார்த்தீங்கன்னா டெய்லி ஆக்டிவிட்டீஸ், ஃபிசிக்கல் டாஸ்க் இப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா அவரால் அந்த பெட்லேருந்து எழுந்து அவர் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே எடுத்துக்கிட்டாரு. அவ்வளோ பெரிய ஜைஜாண்டிக்கான உடம்பு வச்சு அவர் எப்படி சர்வே பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியல. ஒருவேளை வாரத்தின் முதல் எவிக்ஷன் ரவீந்திரனா கூட இருக்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டஸ்டன்ட் இருக்காங்க. தொடர்ந்து என்ன மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுது. பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லும் போதே இந்த சீசனில் ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க வச்சுருக்காங்க. வீட்டை வேறு ரெண்டாக பொளந்து வச்சுருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வீக்கெண்டில் வர எவிக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ப்ரீவியஸாகவே ஒரு வீடியோவாக நம்ம போட்டுடுறோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.